என் பேர் முகமது ஆதில். எங்கள் வீட்டிலேருந்து இன்னைக்கு வரல, வந்திருந்தா எனக்குள்ளே என்ன மாற்றம் நடந்துச்சுன்னு அவங்களே சொல்லியிருப்பாங்க. முந்திலாம் வீட்டில் வந்து சுபுக்கு எந்திரிக்கிற பழக்கம் எங்கள் வாப்பமா ஒருத்தவங்களுக்கு தான் உண்டு. எல்லாம் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அதாவது இந்த ரமலான் மாதத்தில் மட்டும் சுபு தொழுறது அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் சித்திக் பாய் கிளாஸ்க்கு 10 நாள் உணர்வாய் உன்னை வந்ததுலேருந்து காலையில் வீட்டுக்கு போவேன், ஃபஜர் தொழுது ஒரு 6:30க்கு போவேன். போய் எல்லாரையும் நான் எழுப்பி விட்டு சும்மா எல்லாரும் கூடி பேசுவோம். பேசிட்டு இன்னைக்கு இந்த இது கற்றுக்கிட்டேன், இந்த மாதிரி சொல்லி தந்தாங்க, இதை மாதிரி செய்யாதீங்க, அந்த மாதிரிலாம் சொன்னேன். அப்புறம் இந்த முதியோர்கள் சந்திப்பு வந்து ஹை கிரவுண்டில் போனோம். அப்போ வந்து ஒரு வயசானவர், ரிசான் பாய் கூட தான் போனோம். போனப்போ அவங்களுக்கு 78 வயசும் சொன்னாங்க. அவங்க பேர் அந்தோணி. அவங்க வந்து அந்தோணின்னு சொன்னாங்க. என் வீட்டிலேருந்து என்னைய நானே தனிமைப்படுத்திக்கிட்டேன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க கையை பிடிச்சி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்தப்போ இத்தனை நாள் நம்மளும் இப்படி தான் இருந்திருக்கோம்னு தோணுச்சு. அதாவது வீட்டில் சொல்கிறதுக்கு எய்த்து எய்த்து பேசிக்கிட்டு முரண்பாடாக பேசிக்கிட்டு தான் இருந்திருக்கோம். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை இப்போ இங்கே வந்ததுலேருந்து போக்கியிருக்கோம். அதே மாதிரி அனுசரித்து போகிறதுனா என்னன்னு தெரிஞ்சிருக்கேன். அந்த மாதிரி உணர்வுலாம் இப்போ என்கிட்ட வந்திருக்கு. குறைகள்னால் அங்கே ஒன்றுமே இல்லை, குறைன்றது சொல்ல போகிறதே கிடையாது. அந்த மாதிரி தான் எல்லாமே நிறையா தான் இருந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் இது எப்படி தொடரணும்னு நான் நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.